பூ பூக்கிற தருணத்தில் வந்து நம்ம மண் அணைச்சிடணும். மண் அணைச்சிட்டோம்னா அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மண் அணைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு காய்கள் கிடைக்கும்.
இந்த மல்லாட்டை வந்து எந்த பட்டத்தில் வந்து விதைக்கணும்? அதாவது பட்டம் ஏதாவது இருக்குங்களா?
இதுக்கு கண்டிப்பாக பட்டம் இருக்குது. கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா சிறந்த பட்டம்.
ஆஹா.
காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காய்கள் வர வந்து ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா 40, 50, 60 காய், 100 காய் கூட வரும். இப்போ நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு இப்போ தான் நம்ம முத முதல்ல வரணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பலதானி விதைப்பு பண்ணணும். ஊமத்தங்காய் இடித்து போடும்போது பைத்தியமாகி பூச்சி வெளியே போயிடும். அதை பயன்படுத்தும் போது நம்ம பூச்சிக்கு அது சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா, நான் இப்போ நம்ம மணிலா தோட்டத்தில் உட்காந்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ எங்கள் ஊர் பக்கம் மல்லாட்டை அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா. எங்கள் ஊர்லேயும் மல்லாட்டன்னுவாங்க, கலக்கான்னுவாங்க, மணிலான்னுவாங்க.
ஆமாங்க. ஆ சரிங்க. இந்த இப்போ மணிலா வந்து எத்தனை ஏக்கர் நம்ம பயிரிட்டுருக்கோம்? இது என்ன வகையான பயிர்? இது நீங்கள் இயற்கை முறையில் பண்ணுறீங்களா இல்லை செயற்கை முறையில் பண்ணுறீங்களா அப்படின்ற முழு தகவல் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லிடுங்க.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரகுபதி. நான் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். புதூர் செங்கம் கிராமம், செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மணிலா தோட்டத்தில் இருக்கோம். இந்த ரகம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு சிறுமணின்னு சொல்லுவாங்க. நாட்டு ரகம். நாட்டு ரகம். இது பார்த்தீங்கன்னா வயது, இதனுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 110 நாள். மண்ணுக்கு தகுந்தது போல் 10 நாள் முன்ன பின்ன வரும். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம முற்றிலும் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 86 நாள் ஆகுது இன்றையோட. 2 களை எடுத்து மண் அணைச்சிருக்கோம். இதுக்கு இடுபொருட்கள்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா மண்ணை நம்ம வளமாக்கிட்டோம். அப்படி கொடுக்குறதா இருந்தால் என்ன விதமான இடுபொருட்கள் கொடுத்துருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கலாம், பஞ்சகாவியா, மீன் அமிலம், 3 விதமான இடுபொருட்களை நம்ம கொடுத்துருக்கலாம். ஏன் கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணை வளமாக்கிட்டோம், அதனால் நம்ம இடுபொருட்கள் கொடுக்கல. இதுவே பார்த்தீங்கன்னா செடி 2.5 அடிக்கு மேலே வந்துடுச்சு செடி. காயும் பார்த்தீங்கன்னா நல்லா திரட்சியாக இருக்குது. செங்கல்பட்டு சிறுமணின்ற ரகம் நல்லா நல்லா இருக்குது மணிலா. இது பார்த்தீங்கன்னா இது நம்ம மணிலா போட்டு மிஷின் இயந்திர முறையில் தான் நம்ம போட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா 15வது நாள் முதல் களை எடுத்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 45வது நாள் வந்து மண் அணைச்சிட்டோம். பூ பூக்கிற தருணத்தில் வந்து நம்ம மண் அணைச்சிடணும். மண் அணைச்சிட்டோம்னா அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மண் அணைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு காய்கள் கிடைக்கும். காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும் நம்ம மண் அணைக்கிறது. இது வந்து நம்ம மெயினாக அறிஞ்சு இருக்க வேண்டியது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 110வது நாள் வந்து நமக்கு அறுவடை ஆகிடும். ஏன் நான் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அதிகமாக பண்ணலை. இந்த முறை தான் நான் வந்து 2.5 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா மணிலா பண்ணியிருக்கேன். மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க. மல்லாட்டை 2.5 ஏக்கர் பண்ணியிருக்கேன். எல்லாரும் இவ்வளோ இடம் போட்டிருக்க, எதுக்கு போட்டிருக்க, இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பக்கம் குரங்கு, இன்னொரு பக்கம் காட்டு பன்றி. இதை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது என்னால் முடியல. இதெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடுது. பார்த்தீங்கன்னா நம்ம நுகர்வோர் கேட்டதுக்காக தான் நான் இப்போ 2.5 ஏக்கர் பண்ணியிருக்கேன். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து 50 சென்டோ 1 ஏக்கரோ அப்படி தான் வீட்டுக்காக தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நுகர்வோர் பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, மணிலா எண்ணெய் வேணும், ஒரிஜினல் வேணுன்றது. இப்போ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணென்றோம். ஆனால் செக்கு எண்ணெய் தான் அது உண்மையிலே. இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்டதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து ரசாயன விவசாயங்களில் உற்பத்தி செய்யப்பட்டது தான். இதுக்கு என்ன மணிலாக்கு ரசாயனம்னு கேட்பீங்க. ஜிப்சம் போடுவாங்க, உரம் போடுவாங்க, அடி உரமாக. நம்ம எதுவுமே நம்ம போகிறதில்ல. அடியில் பார்த்தீங்கன்னா எரு தான், மாட்டு சாணம் தான் கொட்டியிருந்தோம். 2.5 ஏக்கருக்கும் மாட்டு சாணம். பார்த்தீங்கன்னா நுகர்வோருக்கு கேட்டதுக்காக நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக வந்து 2.5 ஏக்கர் வந்து மணிலா போட்டிருக்கோம். எண்ணெயாக கொடுக்கலாம்ன்றதுக்காக. ஏன்னா அவங்க இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட எண்ணெயை கேட்குறாங்க. ஆனால் கடையில் பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய்ன்னு சொல்லி விற்கிறாங்க. அது செக்கு எண்ணெய் தான், ஆனால் இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்டதா கிடையாது. அப்படி நம்ம அரிசிகள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அரிசிக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கும் போது எண்ணெயும் கொஞ்சம் பயன்படுத்துவோம். அதுவும் நம்ம உடல் ஆரோக்கியம் முக்கியம் இல்லைங்களா? அக்காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சன்ஃப்ளவர் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலுன்றாங்க. அது எந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறது, எவ்வளோ உற்பத்தி செய்யப்படுகிறதுன்றது நம்ம கணக்கில் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். உற்பத்தி செய்கிறாங்க, நான் இல்லைன்னுலாம் மறுக்கவில்லை. எவ்வளோ நாட்டுக்கு கொடுக்க முடியும், அதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்கள். ஆனால் நம்ம மருத்துவர்கள்லாம் பார்த்தோன்னா தேங்காய் எண்ணெயோ இல்லை கடலை எண்ணெயோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிராகரிக்கிறாங்க. ஏன் நிராகரிக்கிறாங்கன்னா இதில் தான் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த முன்னோர்கள் பயன்படுத்திய தாத்தா பாட்டிகள்லாம் பயன்படுத்தியது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் மணிலா எண்ணெயும் தான் பயன்படுத்தினாங்க. எந்த சூரியகாந்தி எண்ணெயும் அவங்க பயன்படுத்தலை. அவங்க உடல் ஆரோக்கியத்தோட 90 வயது. எங்கள் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ 101 வயசுல தான் இறந்தாங்க. இப்போ ஒரு 8 மாத காலம் ஆகுது. 101 வயசுல தான் அவங்க இறக்குறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடு தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா களி, உளுந்தங்களி, களி, சோளம் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இயற்கை முறையில் அவங்க உற்பத்தி பண்ணதை சாப்பிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரசாயனங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயதை நம்ம குறிச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மணிலா எண்ணெயை பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குதுன்றாங்க. ஆனால் இப்போ ஒரு 8 வருட காலமாகவே செக்கு எண்ணெய்ன்னு சொல்லிட்டு நல்லா பிரபலமாகிட்டு இருக்கு. நான் அதை விவசாயிகளுக்கும் வரவேற்கிறேன், மகிழ்ச்சி தான். ஆனால் இதையே வந்து பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் எல்லோரும். ஏன்னா கொழுப்பு சத்து இருக்கிறதுன்றது கிடையாது. சன்ஃப்ளவர் ஆயில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது, தண்ணி மாதிரி இருக்குது, அது ஆயிலுன்றாங்க. அது எதுலேருந்து உற்பத்தி செய்யப்பட்டதுன்னு தெரியல. ஆனால் நம்ம மணிலா எண்ணெய் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது.
சரிங்க. இப்போ இந்த மல்லாட்டை வந்து எந்த பட்டத்தில் வந்து விதைக்கணும்? அதாவது பட்டம் ஏதாவது இருக்குங்களா?
இதுக்கு கண்டிப்பாக பட்டம் இருக்குது. கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா சிறந்த பட்டம்.
ஆஹா.
காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காய்கள் வர வந்து ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா 40, 50, 60 காய், 100 காய் கூட வரும்.
சரிங்க. இப்போ நிலம் வந்து நீங்கள் எதுவுமே பெருசாக வந்து இது உரம் வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. காரணம் வந்து நான் ஏற்கனவே இந்த இடத்த வந்து நான் மேம்படுத்திட்டேன், ஸோ மண் வந்து வளப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
மண்ணை வளப்படுத்திட்டோம். ஆமாங்க.
இன்கேஸ் நான் இப்போ தான் இயற்கை உரம் ஸ்டார்ட் பண்ணுறேன் சார், இயற்கை விவசாயம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னா நான் இந்த மல்லாட்டை போடுறதுக்கு வந்து நான் என்னென்ன எப்படியெல்லாம் நிலத்தை வந்து தயார் பண்ணணும் அப்படின்றத சொல்ல முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு இப்போ தான் நம்ம முத முதல்ல வரணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பலதானிய விதைப்பு பண்ணணும். பலதானிய விதைப்புன்றதை விட பொண்ணு ஏறுன்னு சொல்லுவோம். பொண்ணு ஏறுன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் சொல்லக்கூடியது வந்து சித்திரை ஏறு. சித்திரை 1 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணு ஏறுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஏர் பூட்டி ஓடினா பயிர் நல்லா இருக்கும். இப்போ பொண்ணு ஏறு, சித்திரை ஏறு வந்து கோடை நம்ம கண்டிப்பாக அவசியம் பண்ணியே ஆகணும். ஏன் பண்ணி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒன்று, களை கட்டுப்பாடு, களையை கட்டுப்படுத்திடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சி மேலாண்மை. இப்போ நம்ம கரம்பா இருக்கும், எந்த பயிரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சித்திரை மாதத்தில். அப்போ என்ன பண்ணணும்னா பூச்சிக்கெல்லாம் வந்து அந்த வெடிப்பு இருக்கு இல்லைங்களா, அதில் தான் முட்டைகள்லாம் வச்சுட்டு இருக்கோம். அதனுடைய முட்டையை அழிச்சிடுறோம். அடுத்தது மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பூமியை குளிர்விக்கிறோம். சூடாக இருக்கும் பூமி, அதை நம்ம புழுதி ஓட்டி இதுன்றதுனால உழவு செய்யும்போது பார்த்தீங்கன்னா பூமியை நம்ம குளிர்விக்கிறோம். இப்படி 3 விதமான நன்மை கிடைச்சிது நமக்கு. எப்போ பயிர் செய்தாலும் நம்ம பொன்னேர் பண்ணிடணும். அடுத்தது நம்ம இயற்கை விவசாயத்துக்கு நான் இப்போ தான் முதல் முதல்ல வரேன் இன்னும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலதானிய விதைப்பு. பலதானிய விதைப்பு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன இருக்கோ, கம்பு, பயிர் வகைகள் 4, எண்ணெய் வித்துக்கள் பயிர் 4, 8 ஆச்சு. அடுத்தது வாசனை வரக்கூடிய பொருட்கள் 4, அடுத்தது தக்கப்பூண்டு, சணப்பை, தயப்பயிர்கள் 4. இப்படி ஒரு 16 விதமான பொருட்களை கொண்டு நம்ம பலதானிய விதைப்பு நம்ம பண்ணலாம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 45வது நாள் நம்ம மடக்கி விட்டுறணும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மண் அதிலேயே ஓரளவுக்கு மாறிடும். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து 3 முறை செஞ்சோம்னா மண் ஃபுல்லாகவே மாறிடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்துக்குள்ளே வரலாம். அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கிற மாட்டு சாணத்தை வச்சு நம்ம பயன்படுத்தி எரு அடிச்சிடுறோம். நம்ம எரு அப்படியே அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மணிலாவுக்கு வந்து அண்டை செல்லுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். செடி செத்து போயிடும், வேறு அழுகுற மாதிரி ஆகி போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எரு அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு டிப்பருக்கு 50 கிலோன்ற விதத்தில் நம்ம கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூஞ்சா நோயை கட்டுப்படுத்தும் வேப்ப புண்ணாக்கு. அதே நம்ம கடையில் வாங்குறது நான் மறுப்பேன். ஏன் மறுப்புன்னு பார்த்தீங்கன்னா மரத்தூள் தான், அதில் வாசனையும் வராது, எதுவுமே இருக்காது, கொட்டை இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்டாக என்னுடைய நண்பர் ஒரு வருடத்துக்கு முன்னால் சொன்னார், ஒரிஜினல் வேப்ப எண்ணெய் வந்து அவங்க வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொட்டையை ஒரு மாத காலம் ஊற வச்சு அதில் இருக்கிற சத்து மொத்தம் எடுத்துட்டு அது பிறகு தான் வேப்பங்கொட்டையை நம்ம உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தவிடு மாதிரி இருக்கும் அப்படி உற்பத்தி செய்யப்பட்ட வேப்பங்க தூள். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா நான் வேப்பங்கொட்டையை நானே வாங்கி நானே அரைச்சிக்குவேன். அப்படி அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பாட இருக்கும். அதுதான் ஒரிஜினல் வேப்பங்கொட்டை தூள், வேப்ப புண்ணாக்குன்னு நம்ம சொல்லுவோம். எண்ணெய் எடுக்கிறது பிசு பிசுன்னு இருக்கும், அதுதான் நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது நல்லா சிறப்பாக இருக்கும். எரு கொட்டிடுறோம். அதே மாதிரி 3 சால் வந்து கலப்பையில் ஓட்டிட்டு 4வது சால் ரொட்டவேட்டரில் ஓட்டிட்டு நம்ம மணியில் போட்டுக்கலாம். இயந்திரத்துலேயோ இல்லை மாட்டு ஏர்லேயோ இல்லை கையில் கொத்தியோ நம்ம பயன்படுத்திக்கலாம். 15வது நாள் தண்ணி கட்டிடுறோம். தண்ணி கட்டிட்டு என்ன பண்ணுறோம்னா நம்ம ஆரம்பத்தில் வந்து ஜீவாமிர்தம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம், ஒரு நாட்டு பசுமாடு இருந்தால் 15 ஏக்கர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணலாம். இப்போ 15வது நாள் என்ன பண்ணோம், நம்ம ஜீவாமிர்தம் வந்து விடுறோம். ஜீவாமிர்தம் எப்படி விடுறோன்னு பார்த்தீங்கன்னா நீர் வழியாக நம்ம விடலாம். நீர் வழியாக ஜீவாமிர்தம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 200 லிட்டரு ட்ரம்மு தேவை நமக்கு. 10 கிலோ சாணம், 10 லிட்டரு கோமியம், நாட்டு சக்கரை 2 கிலோ, பயிர் இருபத்திலை தாவரங்கள் பயிர் மாவு 2 கிலோ, வரப்பு கைப்பிடி மண் 2 கைப்பிடி மண். ஏன் நம்ம வரப்பு கைப்பிடி மண் எடுக்கணும்னு நீங்கள் கேள்வி கேட்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம ரசாயனங்களை பயன்படுத்தி பயன்படுத்தி நிலத்துல இருக்கிற சத்துக்கள் எல்லாம் போயிடுச்சு, நுண்ணுயிர்கள் எதுவுமே இல்லை. அந்த மண்ணுக்கு தகுந்தாப்படி போல் மாற்றி கொடுப்போம். நம்ம எந்த வயலில் இடுறோமோ ஜீவாமிர்தம் தயாரிக்கிறதுக்கு அந்த வயலில் தான் நம்ம வரப்பு மண் எடுக்கணும். அதே மாதிரி பயிர் வித்திலை தாவரங்கள் வந்து எதுக்காகன்னு கேட்டால் உணவு, அது உணவுக்காக பயிர் மாவு கொடுக்குறோம். வெல்லம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அது சத்து, உயிர் வாயறதுக்காக நம்ம சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி வெல்லம் வந்து அதுக்கு சத்து கொடுக்குது, அதுக்காக வெல்லத்தை கொடுக்குறோம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் 10 கிலோ சாணத்தை நல்லா இட்லி மாவு மாதிரி குழப்பிக்கணும். குழப்பிட்டு அடுத்தது கோமியம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கடல மாவை கரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே கொட்டும் போது பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக நின்றோம். அடுத்தது நாட்டு சக்கரை 2 கிலோ, அடுத்தது வரப்பு கைப்பிடி மண் 200 லிட்டர் ட்ரம்மில் கலக்கி இது வந்து ஒரு 5 நிமிடங்கள் ஒரே பக்கமாக தான் நம்ம சுற்றணும். கிளாக் வைஸ்லேயே தான் சுற்றணும், இல்லைன்னா ஆன்டி கிளாக் வைஸில் தான் ஏதாச்சும் ஒரு பக்கம் தான் சுற்றணும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 நிமிடம் 60 சுத்துன்ற முறையில் நம்ம சுற்றணும். 3 வேளையும் சுற்றணும். இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள் ரெடி ஆகிடும். நம்ம ஜீவாமிர்தத்தை வந்து 200 லிட்டர் ட்ரம் ஏற்றாந்து நேரில் பாதுகாக்கணும். அதே மாதிரி வந்து கொசுக்கள் ஈக்கள் வந்து மிக்காமல் வந்து மேலே காட்டன் துணி போட்டு நம்ம மூடி வைக்கணும். ஏன்னா கொசுக்கள் முட்டை இட்டால் அது நுண்ணுயிர்கள் பெருக்காது. அதனால் அது வந்து நம்ம நீர் வழியாக விடலாம் 15வது நாள் மணிலாவுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா களை எடுத்துடுறோம். களை எடுத்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்து 15வது நாள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 200 ml என்ற விதத்தில் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூக்கள் பூக்கக்கூடிய 45வது நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் அமிலத்தை பயன்படுத்தலாம், ஸ்ப்ரே பண்ணலாம். அதுவும் மீன் அமிலத்தை பயன்படுத்தும் போது வந்து 75 × 25ன்னு சொல்லலாம். 75 பார்த்தீங்கன்னா பூக்கள் வரும். 25% என்பதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தும், ஓரளவுக்கு பூச்சிகளை கட்டுப்படுத்தும். நம்ம பூக்கள் அதிகமாக பூக்கும் இல்லைங்களா 45வது நாள், அப்போ மண் அணைப்போம் இல்லைங்களா, அதுக்காக நம்ம மீன் அமிலம் பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து இலை சுருட்டல் புழு கண்டிப்பாக இருக்கும். 45வது நாள் இல்லை 60வது நாள் கண்டிப்பாக வரும் இலை சுருட்டல் புழுக்கள். அப்படி வர்றதுக்கு என்ன விதமான நம்ம நோய் கட்டுப்படுறதுக்கு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐந்திலை கரைசல் நம்ம பயன்படுத்துவோம். ஐந்திலை கரைசல் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் வரக்கூடியது 2. பால் வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா எருக்கன், பப்பாளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கசப்பாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வேப்பிள்ளை, நுணா, புங்கன், இதை பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசனை வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நுகர்ந்தா முகல் வாசனை வரும் இல்லையா, நொச்சி மற்றும் துளசியை பயன்படுத்தலாம். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முகம்தான் கொஞ்சம் வாசனை வரும் இல்லைங்களா. ஊமத்தந்தையில் பார்த்தீங்கன்னா எதுக்கு இது ஊமத்தந்தையன்னு பார்த்தீங்கன்னா அந்த பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அதை ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிகளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஊமத்தங்காய் இடித்து போடும்போது அப்படியே தலையை பைத்தியமாகி பூச்சி வெளியே போயிடும். அதை பயன்படுத்தும் போது நம்ம பூச்சிக்கு அது சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாம். ஊமத்தங்காயும் ஊமத்தையில நம்ம பயன்படுத்தும் போது இதை சம அளவு தான் நம்ம எடுத்துக்கணும். எடுத்தால் ஒவ்வொரு கிலோ அனைத்திலும் எடுத்துக்கணும், இல்லைன்னா 2 2 கிலோ எடுத்து சிறுசாக நறுக்கி கோமியத்தில் ஊற வச்சு 10 நாள் ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் 10 லிட்டருக்கு வந்து 300 ml என்ற விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து அந்த இலை சுருட்டல் புழுக்களுக்கு அது கட்டுப்படுத்தும். அடுத்தது பார்த்திங்கன்னா 60 நாள் தண்ணி கட்டுறோம். அடுத்தது பூ பூக்கும். அடுத்தது மண் அணைச்சிடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 90லேருந்து 110 நாள் இதனுடைய இது மண்ணுக்கு தகுந்தபடி 10 நாள் கண்டிப்பாக மாறுபடும். 100லேருந்து 110 நாள் இதனுடைய வயது.
மண்ணுக்கு தகுந்தபடியே மாறும். அதுக்கு பிறகு நம்ம அறுவடை பண்ணிடலாம். இதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா காய் வந்து காயாகவும் கொடுக்கலாம், இல்லை எண்ணெயாக்கி இப்போ நான் மதிப்பு கூட்டி கொடுக்கலான்னு இருக்கேன். பார்த்தீங்கன்னா செடிகளும் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு உலர் தீவனமாக ஆகிடும். நம்ம இந்த மணிலா கொடி கடலக்காய் கொடி சாப்பிடும்போது சாப்பிட்ற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா திரட்சியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலிகள் வந்து இந்த காய் வர தருணத்தில் வந்து எலிகள் வந்து அதிகப்படியான குட்டிகள் போடும். ஏன் அதிகப்படியான குட்டிகள் போடுதுன்னா மணிலா அவ்வளோ அவ்வளோ சத்து இருக்குது. காய் வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா 80வது நாள்னு சொல்லலாம். 80லேருந்து அந்த நாள்லேருந்து காய் உற்பத்தி ஆகிடும். பயிரில் உற்பத்தி ஆகும்போது பார்த்தீங்கன்னா மணில வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து எங்கே பார்த்தாலும் எலிகள் தான் இருக்கும். ஏன் எலிகள் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது இதில். அதனால எலிகளே வந்து இங்கே தான் தஞ்சம் அடைஞ்சு குட்டிகளை வந்து இனப்பெருக்கம் அதிகமாக நடக்கும். மணிலா கடலக்காவில் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து குட்டிகள் அதிகமாக போடும். அதனால் நம்ம மணிலாவில் அவ்வளோ சத்து நிறைந்த பொருட்கள்லாம் இருக்குது. இதை வந்து நம்ம அன்றாடம் சாப்பிட்டு நம்ம பயன்பெறும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.